அனைவருக்கும் வணக்கம். நீர்த்து போன விந்துவை கட்டும் மூலிகைகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவில் இரண்டு விதமான மூலிகைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஓரிதழ் தாமரை. ஓரிதழ் தாமரை அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் மிகவும் நல்லது. இந்த ஓரிதழ் தாமரை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நீர்த்து போன விந்தானது கட்டும். பொதுவாக இந்த ஓரிதழ் தாமரை ஒரு கற்ப மூலிகையாகும். ஓரிதழ் தாமரையானது நீர்த்து போன விந்துவை கட்டி உடல் பலத்தை அதிகரிக்கும். 2 கிராம் ஓரிதழ் தாமரையை எடுத்து 100 ml பசும்பாலில் கலந்து காலை இரவு என இரு வேளை சாப்பிட்டு வர வேண்டும். வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். காலை சூரிய உதயத்திற்கு முன்பே ஓரிதழ் தாமரை சாப்பிட வேண்டும். ஓரிதழ் தாமரையை பாலுடன் நன்கு கலக்க வேண்டும். கொல கொலவென்று வரும். அதை அப்படியே சூரிய உதயத்திற்கு முன்பு காலை வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். இரவும் சாப்பிட வேண்டும். 2 மாதம் அல்லது 3 மாதங்கள் சாப்பிட்டால் நீர்த்து போன விந்தானது கட்டும், உடல் வலுப்பெறும். அடுத்து நெருஞ்சில் இலை. நெருஞ்சில் இலையும் ஓரிதழ் தாமரை போன்றுதான், ஆனால் விரைவில் விந்து கட்டும். நெருஞ்சில் இலையை 100 ml பசும்பாலில் கலந்து கொள்ளுங்கள். ஜெல் போல வரும். அந்த ஜெல்லை காலை வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். 2 மாதங்கள் தொடர்ந்து சாப்பிட்டால் விந்தானது விரைந்து கட்டும். பொதுவாக இந்த 2 மூலிகைகளில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தினால் போதும், உடல் வலுப்படும், உடலில் உள்ள பல இடர்பாடுகள் நீங்கும், கல்லடைப்பு, சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், விந்து உற்பத்தி அதிகரிக்கும். இன்னும் நாளடைவில் நாம் பலவிதமான உணவுப் பொருட்களை பற்றி பார்ப்போம். நாம் ஏற்கனவே விந்துவை கட்ட பல மூலிகைகள் பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு எந்த மூலிகை கிடைக்கிறதோ அதை பயன்படுத்துங்கள். இந்த தகவல் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.